நேயர்களுக்கு வணக்கம். நான் ரவிசங்கர் பேசுகிறேன். இன்று செய்தி மூலம் நிகழ்ச்சியில் என்னுடைய என்னுடைய நண்பர் ராமானுஜம் சாரும் இணைந்து கொள்வார். இந்த செய்தி மூலம் மூலம் நேயர்களுக்கு தவறான கட்டமைப்பு கொண்ட செய்திகளை மாற்றி உண்மையான செய்திகளை கொடுப்பதே எங்கள் நோக்கம். இதில் முதலில் ஆறு செய்திகள் படிப்போம். அதற்கப்புறம் ரெண்டு விரிவான செய்திகள். முதல் மூன்று செய்திகளை என்னுடைய நண்பர் ராமானுஜம் சார் படிப்பார்.
வணக்கம், நான் ராமானுஜம். முதல் குறுஞ்செய்தி, ஜார்க்கண்ட் மாநிலத்துல ஹஜாரிபாக் அப்படின்னு லோக்சபா தொகுதி இருக்கு. அங்க மே மாசம் இருபதாம் தேதி தேர்தல் முடிஞ்சது. எல்லா அரசியல் கட்சிகளும் தேர்தல் ஆணையமும் எல்லாரும் ஓட்டு போடணும் அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காங்க. அதுல முன்னாள் மத்திய அமைச்சர் ஜெயந்த் சின்ஹா, பாஜகவை சேர்ந்தவர், அவர் வந்து அந்த தேர்தலில் ஓட்டு போடல. அது மட்டும் இல்ல, பாஜகவுக்காக அவர் பிரச்சாரம் கூட பண்ணல. அதனால பாஜக வந்து அவருக்கு வந்து விளக்கம் கேட்டு நோட்டீஸ் கொடுத்திருக்கு. இது முதல் செய்தி. ரெண்டாவது செய்தி, மேற்கு வங்காளத்துல முன்னாள் நீதிபதி அபிஜித் கங்கோபாத்யாய் அவர் வந்து தம்லுக் அப்படிங்கிற லோக்சபா தொகுதியில பாஜக வேட்பாளர். அவர் மேல ஒரு குற்றச்சாட்டு வந்தது, மம்தா பானர்ஜியை தரக்குறைவாக விமர்சனம் செய்தார் அப்படின்னு காங்கிரஸ் அவர் மேல புகார் கொடுத்திருக்கு. அதை பேஸ் பண்ணி தேர்தல் ஆணையம் அவருக்கு இருபத்தி நாலு மணி நேரம் பிரச்சாரம் செய்ய தடை விதிச்சிருக்கு. அடுத்த குறுஞ்செய்தி, பிரசாந்த் கிஷோர் நம்ம எல்லாருக்கும் தெரியும், தேர்தல் வியூக நிபுணர். அவர் வந்து ஒரு ஒரு ப்ரெடிக்ஷன் கொடுத்திருக்காரு. modi மூன்றாம் முறை ஆட்சி அமைந்த பின் முக்கியமான பல பொருளாதார முடிவுகள் எடுக்கப்படும். அதுல ஒரு முக்கியமானது அவர் சொல்றது, பெட்ரோலியம் ஜிஎஸ்டி வரம்புக்குள் கொண்டு வரப்படும். இது போன்ற இன்னும் சில முக்கியமான பொருளாதார முடிவுகள் எடுக்கப்படும்ங்கிறார். சார், நீங்க அடுத்த மூணு செய்தி சொல்லுங்க.
என்னுடைய நான்காவது செய்தி, கேரளா இடுக்கி மாவட்டம் தேவிக்குளம் தாலுகா வட்டவடா பஞ்சாயத்து பெருங்குடா பகுதியில் சிலந்தி ஆற்றின் குறுக்கே மலைச்சரிவில் அமராவதி அணையின் நீர்வரத்தை தடுக்கும் வகையில் கேரள அரசு தடுப்பணை கட்டி வருகிறது. சிலந்தி நீர்வீழ்ச்சிக்கு அருகே கட்டப்பட்டு வரும் தடுப்பணையால் கம்பக்கல் மலைச்சரிவிலிருந்து மஞ்சப்பட்டி வழியாக தேனாருக்கு வரும் நீர் தடுக்கப்படுகிறது. இதனால் அமராவதி பாசன பகுதிகள் பாதிக்கும். இதற்காக சிலந்தி ஆற்றின் குறுக்கே அணை கட்டு தொடர்பாக சுற்றுச்சூழல் துறை மற்றும் தேசிய வனவிலங்குகள் வாரியத்தின் அனுமதி பெறப்பட்டுள்ளதா என தென்மண்டல தேசிய பசுமை தீர்ப்பாயம் கேள்வி எழுப்பியுள்ளது. என்னுடைய அஞ்சாவது செய்தி, எல்லாருக்கும் தெரியும் இந்த பெங்களூர் ராமேஸ்வரம் குண்டுவெடிப்பு. அந்த பெங்களூர் ராமேஸ்வரம் குண்டுவெடிப்பு சம்பந்தமா நகீம், ஜாஃபர் இக்பால் வீடுகளில் என்ஐஏ அதிகாரிகள் சோதனை நடத்தினர். கர்நாடக மாநிலம் பெங்களூரில் அந்த என்ஐஏ ராமேஸ்வரம் கஃபேல நடந்த அந்த குண்டுவெடிப்பை தொடர்ந்து என்ஐஏ அதிகாரிகள் சோதனை செய்து அதில் ஒரு நாலு பேர் மேற்கு வங்க மாநிலத்திலிருந்து கல்கட்டாவில் பதுங்கி இருந்த பயங்கரவாதிகள் முசாபிர் ஹுசைன், அப்துல் மத்தீன் அகமது, தாகா ஆகியோரை கைது செய்து பத்து நாள் காவலில் எடுத்து விசாரித்தனர். இவங்க கொடுத்த தகவலின் பேரில் இவங்க என்ன பண்ணிருக்காங்க, கோவையில் இரண்டு இடங்களில் என்ஐஏ அதிகார சோதனை நடத்தி கவுண்டர் தெருவை சேர்ந்த டாக்டர் ரஹீம் மற்றும் சாய்பாபா காலனியில் உள்ள நாராயணகுரு சாலையை சேர்ந்த டாக்டர் ஜாஃபர் இக்பால் அவங்க வீடுகளில் சோதனை நடத்தியிருக்காங்க. இது முக்கியமானது. என்னுடைய ஆறாவது செய்தி, கனடால பிரின்ஸ் எட்வர்ட் அப்படிங்கிற ஐலாண்ட்ல சமீபத்தில் அங்க குடியேற்றவாசிகளின் எண்ணிக்கையை குறைப்பதற்காக குடியேற்ற விகித விதிகளில் சில திருத்தங்களை செய்து செய்தது. அவ்விதியின்படி எட்வர்டு தீவு மாகாணத்தில் வசிக்கும் இந்திய மாணவர்கள் மற்றும் பணியாற்றும் இந்திய மாணவர்கள் கனடாவிலிருந்து வெளியேற வேண்டும் என்ற நிர்பந்தம் ஆகியுள்ளது. ஆனால் இந்திய மாணவர்கள் திடீரென அமல்படுத்திய முடிவிற்கு எதிர்ப்பு தெரிவித்து கடந்த இரண்டு வாரங்களாக போராடி வருகின்றனர். சார், நீங்க ஆரம்பிக்கலாம் சார்.
ஆ என்னோட விரிவான செய்தி அதுதான் இன்னைக்கு பேர்னிங் டாபிக்.
விரிவான செய்தி.
இன்னைக்கு எல்லா சேனல்லையும் இதுதான் ஓடின்னு இருக்கு. தமிழர்கள் திருடர்களா? ஏன் தமிழர்கள் மீது இந்த வன்மம்? பிரதமர் மோடிக்கு முதல்வர் மு க ஸ்டாலின் கேள்வி. அதாவது ஒரிசால வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தார் இப்ப பிரதமர் மோடி. அங்க வந்து பிஜேபிக்கும் பிஜு ஜனதா தளுக்கும் கடுமையான போட்டி. அந்த இடத்துல ஒரு மீட்டிங்ல பேசும்போது அவர் வந்து பொதுவா இந்த மாநிலத்துல வந்து கனிம வளமெல்லாம் கொள்ளை போறது, இங்க வந்து பலவிதமான தில்லுமுல்லுகள் நடக்குது அப்படின்லாம் சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்றாரு. பூரி ஜெகநாதர் ஆலயத்துல ஒரு பொக்கிஷ அறை, முக்கியமான ஒரு பொக்கிஷ அறை, அதுல பெரிய விலை மதிக்க முடியாத எத்தனையோ விஷயங்கள் அதுல இருக்கு, நகைகள்லாம் இருக்கு அப்படின்னுட்டு. அந்த அறையோட சாவி ஆறு ஆண்டுகளாக காணவில்லை. இது வந்து ஃபேக்ட். ஆறு வருஷமா அந்த சாவியை கண்டுபிடிக்க முடியல. இவர் பேசும்போது ஒரு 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 கட்டத்துல இத மென்ஷன் பண்ணி அவர் என்ன சொல்றாருன்னா, நம்ம வீட்டோட சாவி காணாம போச்சுன்னா நம்ம ஜெகநாதர்கிட்ட போய் நம்ம வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவோம், கண்டு கடவுளே கண்டுபிடிச்சு கொடுன்னு. கடவுளோட பொக்கிஷ அறை சாவியே காணாம போனா நம்ம எங்க போறது? ஏன்னா இந்த ஒரிசால வந்து வி கே பாண்டியன் அப்படின்னு ஒரு ஐஏஎஸ் அதிகாரி இருந்தார். அவர் வந்து தமிழர், மதுரையை சேர்ந்தவர். அவரோட மனைவி அந்த ஊரை சேர்ந்த அவங்களும் ஐஏஎஸ் அதிகாரி. அதனால அவர் அங்கேயே செட்டில் ஆயிட்டாரு. அவர் வந்து இந்த நவீன் பட்நாயக்கு ரொம்ப நம்பிக்கைக்குரியவர். அதனால அவர் வந்து ஆலோசகராக இருந்தார். தன்னோட பதவியை வந்து வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் கொடுத்துட்டு அவர் அரசியல்ல வந்துட்டு அவர் தான் அங்க வந்து நவீன் பட்நாயக்கு அடுத்தவர் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். இன்ஃபேக்ட் சில பேர் பாரதிய ஜனதா கட்சியில என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த பிஜேபிக்கும் பிஜு ஜனதா தளுக்கும் கூட்டணி வராம போனதுக்கே இந்த இவர் தான் காரணமா இருக்கும் அப்படின்னு. அதனால இவர் சொல்றார், அந்த சாவி எங்க போயிருக்கும், ஒருவேளை தமிழ்நாட்டுக்கு போயிருக்குமோ அப்படின்னு சொன்னார். அதுலதான் இவங்க பிடிச்சுட்டாங்க. உடனே எல்லாரும் சேர்ந்து அது நம்ம தமிழக முதல்வருக்கு வந்து வெறும் வாய் மெல்றவனுக்கு அவல் கிடைச்ச மாதிரி, நாங்கள்லாம் திருடர்களா, தமிழ்நாட்டுல போயிருக்குன்னு மக்கள் நினைக்கிறாங்கன்னு தான் சொன்னாரு. நீங்க இங்க இருந்து திருடின்னு போயிட்டீங்கன்னு அவர் சொல்லல. நாங்க என்ன திருடர்களா, எங்களுக்கு நேர்மை இல்லையா, மாநிலங்களுக்கு இடையே மோதல்களை modi உருவாக்குகிறார் அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஏன்னா இவங்க தான் வட மாநிலங்களை பத்தி ரொம்ப மோசமா பேசியிருக்காங்க.
கண்டிப்பா.
அந்த ஆமா, பீடா வாயன், பானிபூரி விற்கிறவன், ஆமா, அவ வந்து என்னென்னமோ வாயில வராத வார்த்தையெல்லாம் பேசியிருக்காங்க.
பானிபூரி விற்கிறவங்க,
அப்புறம் இவங்க வந்து
வட இந்தியர்கள் கோமூத்திரம் குடிக்கிறவங்க.
ஆஹ் கோமூத்ரா ஸ்டேட்னு சொல்லியிருக்காங்க. பதினோரு மணிக்கு பதவி ஏற்றால் பதினொன்னு அஞ்சுக்கு நீங்க மணல் திருடலாம் அப்படின்னு மேடையிலே பேசினவங்க. அப்புறம் இந்தியாங்கிறது ஒரு நாடே இல்ல அப்படி இப்படி எல்லாம் பேசியிருக்காங்க. தனி நாடு கேட்டுருவோம் அப்படி எல்லாம் பேசியிருக்காங்க. ஆனா அதை எல்லாத்தையும் மறந்துட்டு இன்னைக்கு வந்து என்னமோ ஒரு தேச ஒற்றுமைக்கு இவங்க பாடுபட்ட மாதிரி திருப்பி திருப்பி இருக்காங்க. இவங்க தான் சொன்னாங்க எங்க வேலை வாய்ப்புகள்லாம் நீங்க பறிக்கிறீங்க அப்படி இப்படின்னு. ஆனா இது வந்து ஒரு ஒரு ஆப்பர்ச்சுனிசம் அப்படின்னு தான் நான் பாக்குறேன். சார், நீங்க அடுத்த செய்தி சொல்லுங்க.
என்னுடைய விரிவான செய்தி, மத்திய மாநில மற்றும் பிராந்திய மட்டங்களில் கொள்கைகளை நெறிப்படுத்தணும் அப்படின்னு பிரதம மந்திரி சொல்லிருக்கார். ஸ்டேட் கவர்மெண்ட்ஸுடைய ஒத்துழைப்பு எனக்கு கிடைத்தால் வெளிநாட்டு முதலீட்டாளர் முதலீட்டாளர்களுக்கு இந்தியா ஒரு பெரிய ஈர்ப்பாகும் என்று modi சொல்லிருக்கார். modi வந்து என்டிடிவி அவங்களுடைய தலைமை ஆசிரியர் சஞ்சய் புகாலியாவுக்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்கார். அந்த பேட்டியில் அவர் என்ன சொல்றார், ஒரு தொழில்துறை இந்தியாவுக்கு வரும் பொழுது அது மத்திய அரசை மட்டும் பார்ப்பதில்லை, மாநில மற்றும் உள்ளூர் சுய அரசாங்க மட்டத்தில் கொள்கைகளில் சீரான தன்மை இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறது. போட்டி கூட்டுறவு ஆட்சி இருக்க வேண்டும் அப்படின்னு modi அந்த என்டிடிவி கொடுத்த இன்டர்வியூல சொல்றார். மாநிலங்களுக்கிடையே போட்டி நிலவுகிறது. அதாவது இவங்களுக்கு வரதை நம்ம எடுத்துக்கலாம், நமக்கு வரதை அவங்க எடுத்துக்கலாம், தப்பு இல்லை. மாநிலங்கள் விதி விதிகளில் மாற்றங்களை செய்து வருகின்றன. அதுக்கேற்ற மாதிரி ஃபாரின் இன்வெஸ்டர்ஸை இவங்க பக்கம் ஈர்க்கிறதுக்கு மாநிலங்கள் நிறைய சேஞ்சஸ் எல்லாம் கொண்டு வருது. அதிகார வர்க்கம் அணி திரட்டப்படுகிறது. மாநிலங்களுடைய கோஆபரேஷன் எனக்கு கிடைச்சது அப்படின்னால் எந்த முதலீட்டாளரும் இந்தியாவை புறக்கணிக்க முடியாது என்று நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்றார். மே மாசத்தை நீங்க பாத்தீங்கன்னா இந்திய பங்குச் சந்தைகளில் வெளிநாட்டு போர்ட்போலியோ அவங்க விற்பனை ஆக்ரோஷமாக மாறியது. நிறைய சேல் பண்ணிட்டாங்க. இதற்கு வலுவான அமெரிக்க டாலர், குறிப்பாக உணவு பிரிவில் ஒட்டும் பணவீக்கம் மற்றும் தேர்தல் முடிவு இப்படி இருக்குமா அப்படி இருக்குமா எலெக்ஷன் ரிசல்ட், அது அந்த அதனுடைய கவலை தான் முக்கியமான காரணம். வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் எல்லா பணத்தையும் எடுத்துன்னு போனது. மூன்றாவது முறையாக மீண்டும் தோர்ந்து தேர்தலில் போட்டியிடும் பிரதமரின் வாக்குறுதி அளிக்கப்பட்ட உத்தரவாதங்கள் நிதி ஒழுக்கத்தை சமரசம் செய்யுமா அப்படின்னு கேட்டதுக்கு modi சொல்றார், எனக்கு இதில் எந்த விதத்திலும் குழப்பம் இல்லை. குஜராத்தில் எனது பணியை பார்த்த மக்களுக்கு நான் நிதி ஒழுக்கத்தில் மிகுந்த நம்பிக்கை கொண்டவன் என்பது தெரியும். இந்த ஒழுக்கம் இல்லாமல் எந்த நாடும் செயல்பட முடியாது.
முடியாது.
ரொம்ப ஆணித்தரமா modi சொல்லிருக்கார். நேயர்களுக்கு வணக்கம்.
நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.
மீண்டும் சந்திப்போம்.